ஐயா இன்னைக்கு பிச்சை மாணிக்கம் மோகனாம்பாள் அவங்க குடும்பம் தான் ஐயா உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம சிவாய். எங்க நடந்து வர முடியலையா சாமி? இவ்வளோ தூரம்
இல்லை சாமி,
சாப்பிட முடியலப்பா. எல்லாம் ஏஜ் 84 சொன்னீங்க? என்னம்மா சாமி 80ஆ?
80 45 பொருந்தது.
ம்
நீங்கள் கொடுக்குற சாப்பாடை 3 வேளைக்கு தான் சாப்பிடுறோம்.
3 வேளை சாப்பிட்டுக்கிறீங்களா? சிவ சிவ.
காலையில் மத்தியானமும் சாப்பிடுவேன், நைட்டும் சாப்பிடுவேன், காலையில்
ம் இன்னைக்கு பிச்சை மாணிக்கம் மோகனாம்பாள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சாமி. இன்னைக்கு அவங்க மகன் செல்வன்றவர் தான் உணவு கொடுக்குறாரு மலேசியாவில இருந்து. நம சிவாய. இந்தாங்க சிவா திருச்சிற்றம்பலம்.
சாம்பார் கொண்டா வந்து.
நம சிவாய. இந்தாங்க அப்பளம். நம சிவாய. தண்ணி வந்துருச்சா சாமி? நம சிவாய. இந்தாங்க அப்பளம். நம சிவாய. சிவா திருச்சிற்றம்பலம். ஐயா இன்னைக்கு பிச்சை மாணிக்கம் மோகனாம்பாள் குடும்பம், அவங்க மகன் செல்வம் தான் உணவு கொடுக்குறாரு. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மோரா தட்டி எடுத்துட்டோம். நிறுத்துறேன் தாத்தா, வெயிட் பண்ணுங்க.
மோர் சார்.
மோரா? சிவாய சாப்பிடுங்க. பார்த்து பார்த்து கீழே கீழே சிந்தது பாருங்க ஐயா, நிமித்தி பிடிங்க.
மாறி
பார்வை தெரியலையா? சரி சரி, அந்த பக்கமா போங்க. இந்த பக்கம் வண்டி ஏதாவது இடிச்சிட போறாங்க. சரி சரி, வாங்க ஐயா.
லிமிட்டா போட்டுதான்
போதுமா?
நான் போயிட்டேன்.
மோரா?
மோர் இன்னும் கொஞ்சம் மோர் இருக்கு.
போதும் போதும்.
ஐயா, இன்றைக்கு வந்து உணவு வந்து பிச்சை மாணிக்கம் மோகனாம்பாள் குடும்பம், அவங்க மகன் செல்வம் தான் கொடுக்குறாரு.
ஓம் நமச்சிவாய. அண்ணாச்சலமே போற்றி, அண்ணாமலையே போற்றி, என்னால் இறைவா போற்றி.
சிவாய நம. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
சிவா.
நம சிவாய. இந்த சாப்பாடு நல்லா இருந்ததா?
போதும்.
நம சிவாய. இவ்வளோதான் சாப்பிட்றீங்களா? இவ்வளோதான் சாப்பிட்றதேவா? இதோட மதியம் சாப்பிட்றது இல்லையா?
இது நைட்டுக்கு தான், இப்போ இல்லை, நைட்டுக்கு தான்.
காலைல டிஃபன், நைட்டுக்கு சாப்பிடுவோம். சரி சரி, வா தாத்தா. சீக்கிரம் வந்துக்கிறீங்க.
12:30 இப்போ 12:15 ஆகுது. நம்மளுக்கு என்ன டைம் கிடக்குது? முன்ன பின்ன யாருன்னா பேசினாங்கனாக்கா 10 நிமிஷம் முன்ன பின்ன ஆகும்.
உங்களுக்கு நீங்களே முதலாளி, உங்களுக்கு நீங்களே தொழிலாளி.
நம்மளுக்கு என்ன தொழில் இருக்குது? ஆள் இல்லாத இடத்துல போனால் தான் வளர முடியும்.
ஆமாம்மா, அன்னதானம் சாதுக்களுக்குமா? சாதுக்களுக்கு. நம சிவாய. இந்தாங்க இந்தாங்க, அப்பளம் இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க. நம சிவாய, சாப்பிடுங்க.
நம்மளை கேட்பாரு.
கொஞ்சம் மோர் மட்டும் கொடுங்க.
மோர் மட்டுமா தாத்தா? சாம்பார்லாம் நல்லா இருக்கா?
இது சூப்பராக இருக்கு. அதனால தானே இங்கே சாப்பிட்றதுக்கு தேடி வர்றது.
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாதம் கொஞ்சம் வைக்கிட்டா?
ஐயோ, ஒன்றும் வேண்டாம்.
சரி சரி.
உஷாரா எல்லாம் போய முடியாது.
ம் சரிண்ணா. சாமி வரட்டுங்களா? சாப்பிடுங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். தட்டி எடுத்துட்டு வாங்க.
ஐயா மோர் கொடுத்துங்க. மோர் வாய் புண்ணாக இருக்குது.
மோரா? என்னாச்சு, சூடாகி புண்ணாயிடுச்சா?
அது எனக்கு அது ஒரு வேதனை அடிக்கடி வந்துட்டே இருக்குது.
ம்.
கொஞ்ச நாள் எல்லாம்
கொஞ்சம் நிறைய தண்ணி குடிங்க, காரம் கொஞ்சம் குறவா சாப்பிடுங்க. ஆ சரி.
சரிங்க. மோர் கொண்டு.
நம்ம சிவா சாப்பிடுங்க.
அண்ணாமலையார் கரோகர்.
வாங்க ஐயா வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஒரு குறைவு சாமி, அண்ணாமலையார் குறைகளை
இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுங்களா சாதம்?
போ சாமி. நம் மனசை ஒருமைப்படுத்தி ஒரே இடத்துல இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும் சாமி.
இன்னைக்கு பிச்சை மாணிக்கம் குடும்பத்தினர் தான் உணவு கொடுக்குறாங்க.
அப்படிங்களா ஐயா?
அவங்க மகன் செல்வன்றவர், அவங்க குடும்பத்தை சார்ந்த எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பிச்சைமாணிக்கம் குடும்பத்தினரும் பிச்சைமாணிக்கம் அவர்களும் மேலும் மேலும் மேன்மையடைந்து அவர் குடும்பத்தை நோயோடு இல்லாமல் நல்ல நிலைக்கு வரணும். தர்மம் பெருகணும். அவங்க வாழ்க்கையில மேலும் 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 திருவண்ணாமலையாருக்கு பல சேவைகளை அவங்க செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அண்ணாமலையார் கரோகர.
சிவாய நம. சாப்பிடுங்க. போதுங்களா? சாம்பார் இன்னும் கொஞ்சம் வேணுமா?
போதும் சார், போதும் சார், சாம்பார் கொடுங்க. ஆனால் ஒன்று, திருவண்ணாமலை வந்து யார் அன்னதானம் பண்ணுறோம் அவங்க குடும்பம் நல்லா இருக்கும் சார், அது உண்மை. இன்னும் அண்ணாமலை வந்து அன்னமே மலையாக இருக்கிறார். அண்ணாமலையார் மட்டும் இல்லை, அண்ணாமலையும் அவர் புனிதமா. ஏன்னா இவ்வளோ அடியார்கள்லாம் எந்த இடத்துல இருக்காங்களா? இவ்வளோ அடியாருக்கு உணவு கிடைக்குதுன்னா.
எனக்கு தெரிஞ்சு காசி, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை இங்கே தான் வந்து இந்த சிவனடியார்கள் கூட்டம் அதிகம்.
ஆமாம். அதுவும் இல்லாத சாமி காசி ராமேஸ்வரத்துல அன்னதானம் இவ்வளோ கிடைக்காது.
ராமேஸ்வரம் கூட கொஞ்சம் கம்மி தான். ம்
அன்னதானம்ன்றது திருவண்ணாமலை கிடைக்கிற மாதிரி காசி ராமேஸ்வரத்தில் கிடைக்காது. அங்கே வந்து தேடிக்கிட்டு போகணும், இங்கே தேடி வந்து கொடுக்குறாங்க.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அது அண்ணாமலையுடைய தனி புனிதம்.
இல்லை, அங்கே ஒரு இந்த இடத்துல இருப்பாங்கன்னு ஒரு லொக்கேஷன் இல்லை சாமி. இப்போ எங்கன்னா கிரிவல பாதையை சுற்றினா ஒரு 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 இடம்னு ஒரு இருக்கு.
ஆமாம், கன்ஃபார்ம். ஆமாம் ஆமாம், அங்கே கன்ஃபார்ம் இல்லை.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லொக்கேஷன் இங்கே தான் இருப்பாங்க
ஆமாம், அவங்க அன்னதானம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குது.
அப்படின்றது மாதிரி இருக்கு.
ஆனால் திருவண்ணாமலை அந்த அமைப்பு கொடுத்துருக்காருன்னா,
நம்ம தேடி போனால் கிடைக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கணுன்ற மாதிரி அங்கே ஒரு சூழ்நிலை.
ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் காசி ராமேஸ்வரம்ன்றது எல்லாமே இங்கே தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் சாமி.
எல்லாம் ஒன்று தான், எல்லா சிவமும் ஒன்று தான்.
ஏன்னா இங்கிருந்தே அவங்கள நம்ம நினைச்ச போதும், இங்கேயே வந்து அவங்க கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன் நம்ம ஆன்ம ரீதியாக எதையுமே செய்யும்போது எல்லாமே இறைவன் ஒரு இடத்துல இருக்கார், ஒரு இடத்துல இருக்கார், அப்படிதான் உண்மை.
நம்ம தேடி போகிறோம், அங்கே இருக்க அங்கே இருக்கான்ட்டு. 12 ஜோதி 12 ஜோதிஷங்களை பார்க்குறாங்க. பார்க்கலாம், தப்பில்லை. அது நம்ம உள்ளத்தில் பார்க்கணும்.
கண்டிப்பாக
சும்மா கண்ணில் பார்த்துட்டு பார்த்து வந்துடுது, அந்த பார்த்தேன் இதை பார்த்து அதை உணரணும். அதுதான் ஆனந்தமாக இருக்கும்.
சந்தோஷம் சாமி.
சாமியார்
சிவாய. கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணுமா?
சாப்பாடு.
சாப்பிட்டு
ஆ
நேற்று போனீங்களா?
ஆ டெய்லி இங்கே வந்ததுலேருந்து டெய்லி போயினே, இன்னும் ஒரு நாள் கூட மிஸ் ஆகல.
ஒரு நமஸ்தே குருவே.
சிவாய நம. இந்த சாம்பார்
போதுமா?
மோர் அப்பளம் ரெண்டு கொடுங்க.
நாலு அப்பளம் வாங்குறியா?
அவருக்கு சேர்த்து வாங்குறாரு சாமி. பச்சை பச்சை வேட்டி, பச்சை வேட்டிக்கு சாமி.
அவருக்கு என்ன பண்ணிட்டு
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
சண்டை போடலன்னா அவருக்கு எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அவர்கிட்ட.
ஆ சார்.
நம்ம சிவா.
நம்ம சிவாயா. போதும் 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 சாமி, போதும் சாமி. ஆ போதும். அவ்வளோ.
என்னாச்சு உங்க நண்பர் அங்க போய் தனியா உட்காந்துக்கிறாரு?
நீங்கள் அங்கீங்களா?
சகப்பு வேட்டி
அவர் இங்கே வடக்க போயிட்டு வந்ததுக்கு பிறகு ஏதோ ஒரு மூடில் அங்கே போய் உக்காந்துட்டாரு. அப்படியே அங்கேயே உட்காந்து உட்காந்துருக்காரு.
தனியாகிறாரு.
ஆமாம், பேச கூட மாட்டேங்கிறாரு இப்போ.
ஆ,
அது என்ன தெரியல, ஏன்னா முட்டி அடைஞ்சி நான் மாதிரி பேச
நான் அதான் அவரு கேட்கலான்னு பார்த்தா உங்களை கேட்கறேன்.
இல்லை, அப்படித்தான் இருக்காரு அவரு. சரி இருக்கட்டும், கொஞ்சம் நாளைக்கு இருக்கட்டும்.
இறைவன் யார்ட்டையும் பேச வேணாம்னு சொல்லிட்டாரான்னு தெரியல.
சொல்லியிருப்பாரா என்னன்னு தெரியல.
இல்லை ஏதாச்சும் கோவமா?
தெரியல சாமி, கோவங்களாம் நம்ம பண்ற மாதிரி ஒண்ணும் இல்லை.
ம் தாத்தா வாங்க வாங்க.
வாங்க.
சாமி மோர் கொஞ்சம்.
மோர் வேணுமா?
இது மோருமா?
சிலர் அது சாம்பாரும் மோரும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பழகிட்டாங்க. நம்ம அங்கே வராங்கல்ல, அங்கேயும் அப்படிதான் சாப்பிட்றாங்க.
போதும்.
இந்தாங்க.
நம்ம சாம்பாரும் ரசம் ஒன்றா வச்சாங்க.
இல்லை அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா தான் ஐயா இருக்கும். அது இந்தாங்க. இல்லை சாமியாருங்களுக்குமா, இந்த குழந்தைனவே கொடுத்தோம். ஏன் பிளேட்டுக்கு தான் பாரு. சாம்பாரா?
சோறு வாங்குறதுக்குள்ளே ஏப்பம் வந்துருக்கு.
பசிக்குதுன்னு அர்த்தம், ஏப்பம் வருதுன்னு. சரி வரட்டுங்களா? ரெடியாக இருக்கிறீங்க போல.
உங்கள் சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கா?
ஆமாம், ஏ சூப்பர் சாப்பாடு.
இந்தா சாமி, சந்தோஷம், ஆனந்தமாக சாப்பிடுங்க. இந்தாங்க அப்பளம் தாங்க. வேண்டாமா? இந்தாங்க. ஏன் உடம்பு என்ன சரியில்லையா? என்னாச்சு? இந்தாங்க அப்பளம் சாப்பிடுங்க. மோர் வேணாம், இந்தாங்க, சாப்பிடுங்க. நம சிவாய சாமி.
சும்மா ஒரு குடி கொஞ்சம் கொஞ்சமா மோர்.
வாங்க. போதுமா?
ஆ, போதும் போதும்.
இதில் சாம்பார் போட்டுட்டா?
அதுலேயே சாம்பார் போடு.
நேற்று சாப்பாடுலாம் நல்லா இருந்ததா சாமி?
சூப்பராக இருந்துச்சு ஐயா.
இந்தாங்க. அப்பளமா?
சாம்பார் காய் காய்.
சாப்பிடுங்க.
சரவணன் எங்கே இருக்கு? அவன் இது போய் சாப்பிடுது.
காய்கறி வைங்க.
போகிறோம் போகிறோம்.
நம்ம சிவாய. சாப்பிடுங்க
போவோம்.
சாமி வராரா? வாங்க சாமி. சிவாய நம்ம. அவங்க 3 பேர் சாப்பிட்டுட்டு இருக்கவே சரி சாப்பாடு வந்துச்சு சாப்பிட்டீங்கன்னு மூவ் பண்ண ஆரம்பிச்சேன். உங்களை கவனிக்கல. சிவாய நம்ம. இன்னைக்கு உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க சார்.
நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் பெறட்டும். ஓம் நம சிவாய. சேவை தொடரட்டும், எப்பவுமே நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய.
சிவாய நம்ம சார். என்ன தூங்கிட்டீங்களா?
வண்டி வந்தோடனே ஏன் ஓடி தட்டை கழுவணும் தூங்கல.
அப்படியா? ஹார்ன் அடிச்சுட்டு தான் வந்தேன்.
அதுதான் அதுதான் ஓடியா. அது சாம்பார் விட்டு இல்லை மோர் இன்னும் கொஞ்சம் சாம்பார் அந்த போதும் போதும். அந்த மோர் கொடுத்துருங்க.
சாப்பிடுங்க. வரட்டுங்களா?
ஓகே.
நேற்று சாப்பாடு நல்லா இருந்ததா சாமி?
அருமை சாமி, அருமையோ அருமை. குறை சொன்னா நாக்கு செத்து போயிரும்.
சிவா சிவா. நம்ம சிவா.
ஐயா
கொஞ்சம் மோர் சாதம் வாங்கிக்கிறீங்களா? போதுமா? மோர் சாதம் கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா? சரி. நம்ம சிவாய.
பேப்பர் தட்டில் கொஞ்சம்
தரேன் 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 சார். முன்னாடி சார் தட்டு இருக்கு பாருங்க, கொஞ்சம் எடுங்க. சீட்டில் இருக்கு பாருங்க. மோரா?
நான் அங்கே உட்காந்துட்டு ஒரு நாள் 7 மணி டீ கடைங்களா
அப்புறம்
பைக்கில் ஏறி வந்துட்டீங்க.
ஐயா சாமியாருங்களுக்கு மட்டும்தான்.
சரி சரி.
நம சிவாய.
போதுங்க போதுங்க போதுங்க. சாம்பார் கொண்டு வந்துருங்க. இதில் கொஞ்சம் மோர். போதுங்க.
நம சிவாய.
சாமி மோர்
இந்தாங்க சாமி, கொஞ்சம் சாதம் கொடுத்துட்டா
வேணாம்.
சாப்பிட்றது வயிறார சாப்பிடுங்க சாமி. இந்தாங்க இந்தாங்க அப்பளம் தாங்க ஐயா.
அப்படிங்களா? நாங்கள் மழை.
நேற்று ஒரு 200 பேர்கிட்ட சாப்பாடு கொடுத்தாங்க, உட்கார வச்சேன்.
சரி, மோர் இருக்குமா சாமி?
மோர் இருக்கு, இரு இருங்க நான் எடுக்கிறேன்.
வா, நான்
ஒரு 200 பேர்கிட்ட சாப்பாடு கொடுத்தாங்க நேற்று.
சாரி. சரி சரி, மோர் கொடுங்க.
கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் உங்களை பார்த்துட்டு போகணுன்னு தான் இருந்தாங்க.
அரை வயசு போடுங்க போதும். அப்படிங்களா? அடடா.
அப்புறம் லேட் ஆயிடுச்சு.
சரி
இன்னொரு முறை மே மாசமா ஏதோ வராங்க, வரும்போது பார்த்துக்கலான்ட்டாங்க.
சரி சாமி.
ஐயா இன்றைய உணவு பிச்சை மாணிக்கம் குடும்பத்தினர், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி
சரிங்க, பிச்சை மாணிக்கம் உங்களுக்கு சரி சரி. நீங்கள் எவ்வளோ?
இதோ இருக்காரு.
இல்லை வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஓம் நமஸ்தே சாமி. பிச்சை மாணிக்கம் உங்கள் குடும்பத்தில் அன்னதானம் கொடுத்துருக்கீங்க. அவங்க குடும்பம் நல்லா செல்வ சிறப்போடு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக ஓகோன்னு இருக்கணும்னு அண்ணாமலை மனசார வேண்டிக்கிறோம். நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். ஓம் நமஸ்தே. யூடியூப் பார்த்துக்கவங்க எல்லாருக்கும் ஓம் நமஸ்தே. சந்தோஷமாக இருக்கணும். நல்லா சாமி.
ஆ சரி சார், சாப்பிடுங்க.
போதுமா?
கம்மியாக வரும். ஆ ரசமா மோரா சாமி. அப்போ.
வாங்க ஐயா, எந்த பக்கம் வந்துருங்க, இப்படி வாங்க. இந்த பக்கம் வண்டி ஏதாவது இடிச்சிட போறாங்க.
போதும் போதும் போதும்.
சொல்லுங்க. எங்க அங்கேருந்து இங்கே வந்துட்டீங்களா?
இல்லைங்க, வந்து
சரி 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 சரி
வேலை வந்தா
சரி சரி சாமி.
ஆ சரி சரி சரி.
சாப்பிடுங்க. போதுமா?
போதும் ஐயா. போதும் சாமி.
உருளைக்கிழங்கு சொன்னது அது உருளைக்கிழங்கு இல்லை, கீழே
சிவாய நம. ஆ, என்னாச்சு கையில? கீழே வந்துட்டீங்களா?
உருளைக்கிழங்கு அது.
இன்னைக்கு எல்லா காயும் இருக்குங்க ஐயா. இன்னைக்கு கதம்ப சாம்பார். இந்தாங்க. நேற்று அங்கே மகேஸ்வர பூஜை பண்ணோம், மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார். ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று மாற்றினா தானே கொஞ்சம், ஒரே சாம்பார் பண்ணால் போர் அடிக்கும்ல. போதுங்களா ஐயா? சாப்பிடு. இதா இருக்கு சாமி, வாங்க
கொஞ்சம்
சாப்பிடு. தரேன் ஐயா, இருங்க வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ள ஒரு ஐயா ஒருத்தர் குறுக்க வந்துட்டாரு,
பொறுமையாக சாப்பிடு, சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு.
அவருக்கும் பசி. சிவாய நம்ம சாப்பிடுங்க.
இந்தாங்க ஐயா, பொறுமையா.
ஃபுல் பண்ணிடலாமா?
பாப்பா.
இந்தாங்க, சாப்பிடு.
ஐயா.
இந்தாங்க அப்போ.
ஆ,
இந்தாங்க இந்தாங்க ஐயா.
நான் வரேன். சாப்பிடுப்பா. சட்டி வேணுமா? சட்டி எங்க பாரு.
இந்தாங்க இந்தாங்க
அது எடுத்து அங்கே போய், அங்கே போய் நான் சாப்பிடு.
இந்தாங்க.
ஐயா மூடி.
ஐயா மோர்.
வாங்க வாங்க.